Sai Sakthy சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். ஓம் சாய்ராம். இன்னைக்கு இந்த Sai Sakthy channel மூலியமாக எப்போதும் நம்ம பார்க்குறது மந்திரங்கள் அல்லது ஸ்லோகம் அல்லது வழிபாட்டு முறைகள் அல்லது பரிகார ஸ்தலங்கள் அல்லது ஏதாவது ஒரு ஆன்மீக விஷயமான ஒரு வீடியோ, இந்த மாதிரி தானேங்க பார்த்துட்ருக்கோம். இதில் ஒரு சின்ன ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் அதற்கு ஆதரவு தருவீங்கன்ற ஒரு நம்பிக்கையோடும் சாய்நாதர் மீது கொண்ட நம்பிக்கையோடும் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேங்க. அப்படி இன்றைக்கி என்ன சொல்ல போகிறோம் அல்லது எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லார் வீடுகளிலுமே tulsi செடி வைக்கிறோம். ஆனால் ஒரு சில வீட்டில் மட்டும் tulsi செடி நல்லா புஷ்டியாகவும் நல்ல அப்படியே அடர்த்தியாகவும் வளரதை நம்ம பார்க்குறோம். ஆனால் எல்லார் வீட்லேயும் அந்த மாதிரி வர்றதில்லை, ஒரு சில வீட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி வருது. அப்போ நம்ம வீட்லேயும் அதே மாதிரி நல்லா பச்சை பச்சைன்னு நல்லா அடர்த்தியாகவும் கொத்தாகவும் வரணும் tulsi அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அதுக்கு நம்ம என்ன செய்யணும், எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா, இப்போ tulsi செடி நம்மக்கிட்ட இருக்குது. இந்த tulsi செடி நல்ல ஒரு சின்ன செடியாக தானேங்க இருக்குது. இதே சைஸ்லேயே நல்லா அடர்த்தியாக புஷ்டியாக வரணுன்னா நாம் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி பூக்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பூக்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் பழுப்பு நிறமான அல்லது காஞ்சி போன மாதிரியாக இருக்கக்கூடிய இலைகளையும் நம்ம நீக்கிடணும். அது எப்படி நான் செய்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த மாதிரியான பூக்கள்லாம் நிறைய வரும் இல்லைங்களா? இந்த மாதிரி வரும்போதேவும் கொஞ்சம் அப்படி பெருசாக ஆன உடனே நீங்கள் அதை கட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பழுப்பு நிற இலைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையும் கூட சேர்ந்து நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. நீங்கள் கட் பண்ணி இணை கிளைகள்லாம் நிறைய அப்படியே பெருசாகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்போதே நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா நல்ல புஷ்டியாக வருதுங்க. நான் அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் அந்த மாதிரியாக கொஞ்சம் கொஞ்சமாக பூ இருக்கும்போதும் பழுப்பு இலை இருக்கும்போதும் நான் கட் பண்ணதால் இப்போ இந்த மாதிரி நல்லா அப்படியே அடர்த்தியாக நமக்கு tulsi செடி வந்திருக்கு. இப்போ இதில் கூட பாருங்கள், ஒரு பூ வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி இங்கேயும் வருது, இங்கேயும் வருது.
இந்த மாதிரி பூலாம் இருக்கு இல்லைங்களா, இதை நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டோன்னா நல்லா இதை விடவும், இது நான் கம்மியாக சின்ன தொட்டியில் வச்சுருக்கிறதால கம்மியாக வருது, இதை விடவும் ரொம்ப நல்ல புஷ்டியாலாம் வருதுங்க. நாமளும் இதே மாதிரி செய்யலாம். இந்த பாருங்கள், நான் காட்டுறேன் மறுபடியும். இதோ இந்த மாதிரி பெருசாக பூ வந்த உடனேவும் அதை அப்படியே காம்போட இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதுமானது. அதே போல் இலைகள்னு பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பழுப்பு நிறம் நிறம் மாறுற மாதிரி இருக்கக்கூடிய இலைகளையும் நாம் பார்த்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடணுங்க. இந்த மாதிரி நம்ம பராமரித்து வந்தோம்னா நல்ல புஷ்டியாக, நல்ல பச்சை பசேன்னு நல்லா அடர்த்தியாக நம்மளுடைய துளசி செடியும் வருங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்பி நான் இதை வெளியிடுறேன். இதுக்கு நீங்கள் தர ஆதரவை பொறுத்து மேலும் பல வீடியோக்களை உங்களுக்கு அனுப்ப நானும் முயற்சி பண்ணுறேங்க. நன்றி. ஓம் சாய்ராம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலரில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். நீங்கள் மேலும் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாங்க. நன்றி. ஓம் சாய்ராம்.